திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா.
குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா.
கோவிலின் அருகினில் கூடிய கூட்டங்கள் தலையா கடல் அலையா.
குழந்தைகள் பெரியவர் அனைவரை இழுக்கும் குமரன் அவன் கலையா.
மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று,
பாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று,
சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று,
ஜாதி மதம் பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று,
நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று.
நூறு முகம் காட்டுதம்மா ஆறு முகம் இங்கு.
மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று,
பாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று,
சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று,
ஜாதி மதம் பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று,
நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று.
நூறு முகம் காட்டுதம்மா ஆறு முகம் இங்கு, ஆறு முகம் இங்கு.
திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். பொன்னழகில் மின்னி வரும் வண்ணமயில் கந்தா,
கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா.
பொன்னழகில் மின்னி வரும் வண்ணமயில் கந்தா,
கண்மலரில் தன்னருளை காட்டி வரும் கந்தா.
நம்பியவர் வந்தால்
நெஞ்சுருகி நின்றால்
கந்தா நம்பியவர் வந்தால் நெஞ்சுருகி நின்றால் கந்தா முருகா வருவாய் அருள் தருவாய் முருகா.
முருகா.
I think இந்த devotional songs பாடுறவங்களாம் அந்த டியூவோஸ் வந்து டியூவோஸாகவே அவங்கள வந்து ஞாபகம் வச்சுப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் சூப்பர் சிங்கர் பிரதர்ஸாக லான்ச் ஆகிடுறது பெட்டர். ஏன்னா அவ்வளோ ஒரு திரும்பவும் அதான் சொல்கிறேன், எனக்கு திரும்ப டிஆர் மகாலிங்கம் சாரோட ஞாபகம், அந்த மாதிரி ஒரு வேற ஒரு இடத்துக்கு, ஒரு வேற ஒரு காலத்துக்கு கூட்டிகிட்டு போகிறீங்க.
Thank you sir.
அதுக்கு வந்து I think நீங்கள் ரெண்டு பேரும் ஏற்கனவே பயங்கரமாக ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஒரு பர்ஃபெக்ஷனை தொடர ரெண்டு ஆர்டிஸ்ட் நீங்கள். ஸோ நீங்கள் போத் ரொம்ப பிளெஸ்ட். நீங்கள் உங்களோட டேலண்ட் வந்து ரொம்ப ஒரு தெய்வீகமான ஒரு டேலண்ட் உங்ககிட்ட இருக்குது. ஸோ வாழ்த்துக்கள் ரெண்டு பேரும். Outstanding, outstanding.
Thank you, thank you so much sir.
உங்களோட ரெண்டு பேர்கிட்ட இருந்து நான் பார்க்குறது என்னென்னா, அந்த சிங்க் லிட்ரலி ஒருத்தர் பாடுற மாதிரி இருக்குது. அவ்வளோ ப்ரிசைஸ்டாக சிங்க் இருக்குது. I think அதுக்கு வந்து ஒரு பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் வேணும் உங்களுக்கு. சார் சொன்ன மாதிரி you guys should do concerts, especially this devotional concerts. It will be a big hit actually. So congratulations, outstanding voices ஏற்கனவே சொன்ன மாதிரி.
Thank you sir.
So all the best.
Thank you sir. Thank you.